ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So 8 days ago நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா கம்யூனிகேஷன், தொடர்பு, தகவல் தொடர்பு. ஸோ கம்யூனிகேஷனில் எல்லாமே அடங்கியிருக்கு. Network, email, reading, writing, cellphone, lot of website, wifi எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷனில் வந்துடும். நியூஸ், மீடியா, அப்டேட் எல்லாமே வந்துடும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய நியூஸ் என்னென்னா, உங்களுக்கே தெரியும், கரூரில் நடந்த சம்பவம் வெரி சேட், ஒன்றும் சொல்ல முடியல, ஆர்ஐபி, ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் நம்ம விஜய் சார் வந்து கண்டிப்பாக நமக்கு நல்லது பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை மட்டும் நமக்கு இருக்குது. அவர் நல்லது பண்ணணும், மக்களுக்காக எல்லாமே உதவி பண்ணணும் அப்படின்ட்டு அவருடைய அந்த சினி ஃபீல்டு விட்டுட்டு இங்கே வந்து நமக்காக மக்களுக்காக ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும்னு நினச்சி வரவங்களுக்கு நம்ம என்றைக்குமே என்ன பண்ணணும், வரவேற்பு கொடுக்கணும். ஆமாம், வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு நம்ம கொடுக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கே தெரியும், விஜயகாந்த் சாருக்கு வந்து வாய்ப்பு யாருமே தரல. அவர் வந்து இறந்த பிறகு தான் வந்து எல்லோரும் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கலாமோன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம விஜய் சாருக்கு கண்டிப்பாக நம்ம வாய்ப்பு கொடுத்தே ஆகணும், சரிங்களா? நல்லது பண்ணணும், மக்களுக்காக நல்லது பண்ணணுன்றதுக்காக பணிபுரியறதுக்காக அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்து அதை விட்டுட்டு, அந்த பதவியை விட்டுட்டு அதுலேருந்து வெளியில் வந்து மக்களுக்காக சேவை செய்யணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வந்து அவர் வந்திருக்கிறார் இல்லைங்களா? ஸோ அதனால் அதை எப்பயுமே வந்து வரவேற்கத்தக்கது. அதை வரவேறுங்க, அப்போ தான் வந்து நமக்கும் நல்லது, சரிங்களா? ஆனால் உண்மையாலுமே கரூரில் நினச்சதுக்கு உண்மையாலுமே வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து எல்லாருமே தெரிவிச்சிட்ருக்காங்க. ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் ஒரு பொது விஷயத்தில் நம்ம போகும்போது குழந்தைங்கள்லாம் நம்ம அழைச்சிட்டு போகக்கூடாது அப்படின்றது எல்லாருக்கும் வந்து அது ஒரு இதுவாக இருக்கும். ஸோ அதுக்கும் அவங்களுக்கும் வந்து காரணம் இல்லை. இருந்தாலும் சேஃப்டி பர்பஸ்க்காக நாம் எந்த இடங்கள் சென்றாலும் கரெக்டான ஒரு இதில் இருக்கணும். கம்யூனிகேஷன் வந்து என்ன அர்த்தம்? தகவல் தொடர்பு. ஸோ தொடர்பில் இருந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ பேர் வராங்க என்னன்ட்டு ஸ்பாட்டில் தான் தெரியும். எதுவுமே வந்து பொதுவான விஷயத்த வந்து முன்கூட்டியே நம்ம வந்து ஏற்பாடு பண்ண முடியாது இல்லைங்களா? எவ்வளோ பேர் வராங்கன்னு எப்படி நமக்கு தெரியும்? எல்லாமே ஒரு தோராயம், எவ்வளோ பேர் தான் வருவாங்கன்றது ஒரு கணக்கீடு இருக்கு இல்லையா? ஸோ அங்கே கரண்ட் இருக்கணும், மழை வராமல் இருக்கணும், எவ்வளோ விஷயம் இருக்குது. பொதுக்கூட்டத்துக்கு நம்ம போகணுன்னா சேஃப்டி பர்பஸ்க்காக போகணும்.
அதனால் ரொம்ப ரொம்ப இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப சேடான விஷயந்தான். என்ன பண்ணுறது, இந்த தகவல் தொடர்பை வந்து நம்ம கரெக்டான வேல பயன்படுத்தி கரெக்டான ஒரு இடத்துல அச்சீவ் பண்ணால் எல்லா இடத்துலேருந்தும் அதை மீண்டு வரலாம், சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது சப்போர்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணி விடலாம், சரிங்களா? Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.